கைஸ் வணக்கம் வணக்கம். ஜீவிதா வந்து இப்போ காலேஜ் முடிச்சு வந்துட்டு இருக்கா. காலேஜ் பஸ் வந்துருச்சு, அவ்வளோதான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஈரோடு போகலான்னு பிளானு, பார்ப்போம். டீச்சர் வணக்கம். டீச்சர்
வணக்கம் வணக்கம்.
என்ன கையில் ஏதோ பொட்டணத்தோட வர?
கிளாஸ் எடுக்கும்போது கோட் போட்டு தான் கிளாஸ் எடுக்கணும். அது கொஞ்சம் லூஸாக இருக்குது.
ஆ
சரி இங்கே கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிடலாம், நாளையிலேருந்து கொஞ்சம் கரெக்டாக போட்டு போடலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம் சரி ஜீவி, இது ஈரோடு ரொம்ப நாளாக ஷாப்பிங் போகலாம் ஷாப்பிங் போகலான்னு இல்லை, அப்படியே வா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் ரெடி ஆகிட்டு போகலாமே, இப்போ தான் வந்தேன். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஷியல்ஸ்லாம் பண்ணிட்டு போகலாம்.
ஆ ஓகே.
எனக்கு பசிக்குது, பானிபூரி பானிபூரி பசியாக இருக்குது எனக்கு. அங்கே தான் கடை இருக்குது.
பசிக்குதுன்னா சாப்பாடு தானே கேட்பாங்க, நீ என்ன பானிபூரி கேட்குற?
ஸ்நாக்ஸ் பசின்னு ஒன்று இருக்குது. சாப்பாட்டு பசி வேறு, ஸ்நாக்ஸ் பசி வேறு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லையே. உனக்கு வீட்டில் கேக் வாங்கி வச்சிருக்கேன்.
கேக் எதுக்கு?
சும்மா இந்த கேக்கு, அது பேர் என்ன, ப்ளம் கேக் வாங்கி வச்சிருக்கேன்.
ப்ளம் கேக்கா? ப்ளம் கேக்கு நல்லா தான் இருக்கும், க்ரீம் கேக்குமே சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ எனக்கு அங்கே பானிபூரி கடை பார்த்தோன்னே பானிபூரி பசி வந்துருச்சு. அது சாப்பிட்டு தான் போகணும். பத்து ரூபா தான் அங்கே, அஞ்சோ நாலோ கொடுப்பாங்க, போதும்.
ம் சரி சாப்பிட்டு போகலாமா?
ம் பானிபூரி கடைக்கு வந்தோடனே அங்கே ஸ்மெல்லு வரும்ல, காளான் ஃப்ரையோட ஸ்மெல்லு, அப்புறமா வந்துட்டு அந்த பானி புளிப்பு லைட்டாக ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல்ல வந்தோடனே வாயில ஒரு ம் உனக்கே அப்படிதானே இருக்கு.
ஆ ம் அப்படியே எச்ச வருது. ஆமா, இல்லை கடைக்கு வந்தோடனே பல்லெல்லாம் அப்படியே தெரியுது.
கொஞ்சம் நாக்குக்கு ருசியாக சாப்பிட்லான்னு.
ம் ஓகே ஓகே. பானிபூரி தயாராயிடுச்சு. எப்படி இருக்கு? ஈரோடு போகணும் போகணும். நீ ஈரோட்டில் என்ன வாங்குற?
ஈரோட்லையா? சும்மா நம்ம பாத்ரூம்க்கு வந்து பக்கெட் வாங்கணும்.
ம்
அப்புறமா வந்துட்டு இந்த யூஸ்வலாக வாங்குற நகை, சின்ன சின்ன தோடு, வளையல் அதெல்லாம் சும்மா போய் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அந்த கடைக்கும் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஜுவல்ஸ் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதனால கொஞ்சம் கண்டிப்பாக லேட் ஆகும்.
இப்போ நீ மற்ற கடைக்கு போனால் மட்டும் நம்ம சீக்கிரம் வர மாதிரி இந்த கடைக்கு லேட் ஆகும்னு சொல்றியே. எல்
பொண்ணுங்க சாரீ கடைக்கு, ஜுவல் கடைக்கெலாம் போனால் கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும்.
ஜிவி, நிறைய பேர் வந்து நீ அந்த கியூர் ஸ்கின் கிட்டு பற்றி சொன்னில, எல்லாரும் வந்து எவ்வளோக்கு வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஜிவி.
ஆமாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் அந்த கிட்டு. இப்போ வந்துட்டு அந்த கிட் நம்ம வாங்கி மூணு மாதம் வரை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கிட் வாங்கினா த்ரீ மந்த்ஸ் வரை யூஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்குது. வந்துட்டு இப்போ நம்ம இது கிட் வாங்குறோம் இல்லையா, இதுக்கான வந்துட்டு டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ, கன்சல்டேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டாங்க.
ம்
ஸோ இது வந்துட்டு ஆப்பில் தான் நம்ம போய் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் வந்துட்டு நமக்கு வந்து சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆப் லிங்க்கை நான் வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் போயிட்டு அந்த லிங்க் உங்க நீங்கள் சைன்இன் பண்ணி உங்கள் டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னாவே வந்துட்டு அவங்க உங்களுக்கு ஸ்கின் கேருக்கு வந்துட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ்ன்னு நீங்கள் கேட்பாங்க. ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. உங்களுக்கு எத்தனை மாசமா பிம்பிள்ஸ் இருக்குது, நீங்கள் எந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்க, உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா, என்ன மாதிரி வந்து சோப் யூஸ் பண்ணுறீங்க, ஸ்கின் உங்களுக்கு ட்ரையாக இருக்கா, எந்த மாதிரி இருக்குன்னு எல்லாமே ஆயிலியாக இருக்கான்னு எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டுட்டு ஃபேஸுமே வந்துட்டு நம்ம அதில் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா எங்கெங்கே பிம்பிள்ஸ் இருக்குன்னு அதுவே மார்க் பண்ணி காமிக்கும், டார்க் சர்க்கிள்ஸுமே மார்க் பண்ணி காமிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு டாக்டர்ஸே வந்து நமக்கு வந்துட்டு இந்த கிட் வந்து அங்கேருந்து அனுப்புவாங்க. ஸோ கிட்டுக்கானது மட்டும் பே பண்ணால் போதும். இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்துட்டு நம்ம கூப்பன் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்மே வரும். அதில் வந்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். டைம் ஆகிட்டே இருக்கு, வாங்க ரெடியாக ஆயிடலாம். சன்ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஃபேஸ் க்ரீம் இருக்குது. இது வந்துட்டு பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீமும் கிளைகோ கிளியர் க்ரீமும் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஃபேஸ் வந்து ஹைட்ரேட்டாகவும் ரொம்ப க்ளோயிங்காகவும் வச்சுக்கும். ஸோ இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எல்லாருமே வந்துட்டு ஸ்கின் கேர்னா வந்துட்டு நீங்கள் உடனே ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்குறீங்க, அப்படி கிடையாது. ஸோ இது எப்படியுமே வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கும். உங்கள் ஸ்கின் வந்துட்டு ஃபுல்லாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து த்ரீ மந்த்ஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது கூடவே வந்துட்டு நான் ஃபுட்டோட ஹேபிட்மே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ பிம்பிள்ஸ் நிறைய இருக்கனால வந்துட்டு நான் சிக்கன்லாம் கம்மி பண்ணிக்கிட்டேன், ஏன்னா பாடி ஹீட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் மாற்றி தான் வந்துட்டு ஸ்கின் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ ரெடி ஆகிட்டு கிளம்பும்போது பார்க்கலாங்க.
A few moments later.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. ஈரோடு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒர்க் போக ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஈவினிங் டைமே கிடைக்கல. ஸோ வந்துட்டு ஸ்கூட்டி ஓட்டியுமே ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி நாமளே ஸ்கூட்டி ஓட்டலாம்னு சொல்லி நானே ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஈரோட்டில் அப்படியே வந்துட்டு நாங்கள் நகை சீட்டு போட்டுட்ருக்கோம். அதுக்கு அப்படியே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நான் சொன்ன அந்த ஜுவல் ஷாப்புக்கு போயிட்டு அப்படியே கிளம்புறதாங்க இன்றைக்கி.
பின்னாடிலாம் கரெக்டாக தான் இருக்கு. வண்டி ஓட்ட தெரியாம வண்டி பஞ்சரு செக் பண்ணுன்ட்டு போற வழியில இப்படி பண்ணிட்டு இருக்கியே.
காற்று கம்மியாக இருக்கு, என்ன நீயே ஓட்டு. அது ஆப்போசிட்ல வேற அது வருது.
ம். ஃபைனலாக இருட்டு கட்டுறதுக்குள்ளே வரணும்னு நினச்சோம். ஆனால் வந்து இருட்டு கட்டினதுக்கப்புறம் தான் ஈரோடே வந்தோம். வந்தது உடனே வந்துட்டு பூண்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அம்மா வந்து போகும்போதே பூண்டு வாங்கிட்டு வாங்கலான்னாங்க.
ஆமா.
ஸோ அதனால் பூண்டு வாங்க வந்துட்டோம். இங்கே வந்து ரகம் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க.
ஆமா, இந்த கடை தான் வந்துட்டு பூண்டுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஒன்று வந்து நூற்றி இருபது, ஒன்று வந்து நூற்றி அறுபது சொன்னாங்க. நமக்கு எது வாங்குறதுன்னு ஒரே டவுட்டாக இருந்துச்சு. உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு எது வாங்கலான்னு கேட்டுட்டு நம்ம அதை வாங்கியாச்சு.
இந்த பூண்டு வந்து நூற்றி அறுபது, இந்த சுமாராக இருக்கிற பூண்டு வந்து நூற்றி இருபது ரூபா.
ஆமா, ஆமா. இது இதுக்கு என்னன்னா பேக் கொண்டு போகலாங்க, பிளாஸ்டிக் கவரும் கொடுக்க மாட்டாங்க. கடைசியில் வந்துட்டு வேலைக்கு போகிற அந்த ஹேண்ட்பேக்லேயே வாங்கி கொண்டு வந்தாச்சு. எல்லாரும் ஹேண்ட்பேக்ல என்னென்ன வச்சிருப்பாங்க, நான் என்ன வச்சிருக்கேன்.
பூண்டு எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் பூண்டு கடைக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து வேற ஒரு கடைக்கு போயிட்டு தான் வந்தோம்.
ஆமாம், அது வந்து நம்ம வழக்கமாக வந்துட்டு மாதம் மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு லலிதா ஜுவல்லரியில் வந்துட்டு நகை சீட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸ் இது பேர் இது பேர் இதில் என்னென்னா வந்துட்டு செய்கூலி சேதாரம் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து
ஃபைனலாக எவ்வளோ தங்கம் சேருதோ அதுக்கு பொருளாக நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து நம்ம வழக்கமாக வாங்குற ஹரப்பா கடைக்கு வந்தோம். வந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு சப்ஸ்கிரைபர்லாம் நம்ம கூட ஒரு அக்கா ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப குஷியாயிருச்சு. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஹரப்பா கடையில் வழக்கமாக வாங்குற கடை தான் இது. வந்துட்டு ப்ரமோஷன்லாம் இது கிடையாதுங்க. நிறைய பேர் வந்துட்டு நான் யூஸ் பண்ண ஜுவல்ஸ்லாம் வந்துட்டு எங்கே வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்காக ஒரு வீடியோ எடுத்தால் உங்களுக்கு யூஸ் ஆகுமேனு ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ எனக்கு வந்துட்டு இங்கே நெயில் பாலிஷ்லாம் வந்துட்டு நான் யூஸே பண்ண மாட்டேன். இந்த கடையில் வாங்குறது வந்து எனக்கு ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்குது. ப்ரைஸஸ்மே எல்லாமே கம்மியாக இருக்குது. நானுமே எங்கள் அம்மாவுக்கு ஒரு குட்டி ஹேண்ட்பேக் வாங்கிட்டு தமிழுக்கு என் தங்கச்சிக்கு வந்துட்டு நெக்லஸ்லாம் பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ தான் எனக்கே ஒரு எவ்வளோ பெரிய ஸ்கேம் நடக்குது அப்படின்னு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான்லாம் இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாமே வந்துட்டு வெளியே வந்துட்டு அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருக்கேன். ஆனால் இங்கே இவ்வளோ கம்மியாக இருக்குது. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷனே வந்துட்டு தோடு செக்ஷனும் கிளிப்பு செக்ஷன் தாங்க. எனக்கு வந்து தோடு செக்ஷனில் வந்துட்டு நாங்கள் வந்து டெல்லி போயிருந்தாங்க, எல்லாம் நிறையா தோடு பார்த்தோம். எல்லாமே விலை அதிகமாக இருந்துச்சு. இங்கே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி பேங்கிள் எல்லாமே வந்து நம்ம அங்கே எவ்வளோ பார்த்தோம்?
இது எல்லாமே டெல்லியில வந்து ரெண்டு இது வந்து நூறு ரூபாய்க்கு பார்த்தோம். இங்க வந்து நாலு இது நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாலு ஆறு இது நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. நானுமே வந்துட்டு இந்த பேங்கிள் செக்ஷனில் வந்து எனக்கு கோல்டு மாதிரியே இருக்கிற ரெண்டு பேங்கிள் வாங்கியிருக்கேன். பார்க்கறதுக்கு அச்சஸும் கோல்டு மாதிரியே இருக்கும். இன்னும் அடுத்த வீடியோவில் அது வரும்.
ஆமா, இங்க வாங்குற விலையில எல்லாமே மேக்ஸிமம் ஏன் இங்க வாங்குறாங்கன்னா வந்து எல்லா விலையிலுக்குமே வந்து கேரண்டி நூறு ரூபாய்க்கு கேரண்டி கொடுப்பாங்க. மற்ற கடையா இருந்தா முந்நூறுரூவா நானூறு ரூபாய்க்கு வாங்கினா தான் கேரண்டி கொடுப்பாங்க. இங்க நூறு ரூபாய்க்கு வாங்குறதுனாலே கூட்டம் அப்படியே அலமோதும்.
ஆமா, எங்க வீட்லலாம் வந்துட்டு ஃபெஸ்டிவல்லாம் வந்து இங்கே தான் வந்துருவாங்க. நானுமே ஹேண்ட்பேக்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு சரி இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ்லாம் அழகுக்குன்னு வாசிக்குன்னு வாங்குவான். கடைசியில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பார்த்துட்டுங்க இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரிஜினல் ஹேர் மாதிரியே இருந்துச்சு. நானுமே இவங்க கிட்ட ஜவுரி வாங்கியிருந்தேன். வெறும் எழுபதாயிரக்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த ஜுவல்லாம் பாருங்க, வெறும் வந்துட்டு முந்நூறுரூவா இரநூறுபாயில தான் வரும். ஒரு கல்யாண பொண்ணுக்கு தேவையான அத்தனையுமே இங்கே இருக்குங்க.
எப்படி இவ்வளோ சீப்பாக தராங்க? இந்த டப்பாவே முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்துடும்.
மெலிசா இருக்கு.
மெலிசா தான் இருக்கு. கரெக்டு தான்.
நல்லா இருக்கு. கல்யாணத்துக்குலாம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு நாள் தானே போடுறோம்.
ஆமாம் ஜிவி, அந்த ரெண்டில் எடுத்தோம்ல சேம் இதே மாதிரி தான் போதும். ஒரு நாளைக்கு இதுவே அதிகம்.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
ரெண்ட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். ரெண்ட்டை விட இது கம்மி, நமக்கு ஓனாகவும் இருக்கும்.
அவ்வளோ கிட்டே யார் வந்து இது நல்லா பார்க்க போகிறதே கிடையாது. எல்லாமே டூ எயிட்டி தான்.
இது எப்படி ஜிவி?
ம் சூப்பராக இருக்குது. இது வந்துடுது, தோடு இது வந்துடுது.
இது என்ன பிரைஸ் எனக்கு?
ஆயிரத்தி அறுநூத்தம்பது.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
நெத்தி சுட்டிக்கு நெக்லஸ், ஆரம், தோடு, தலை ஜடவங்கி, ஒட்டியானம், கை வங்கி.
இது இது என்ன பிரைஸ் வரும்?
இதெல்லாம் சேர்த்து தான்.
ஓ, இதெல்லாம் இது இது ஒரு செட்டுங்களா?
இது ஒரு செட்டு. ஆ,
நம்ம போய் ரெண்ட்டுக்கு வாங்குறதுக்கு கூட இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ரெண்டுக்குனா கூட உங்களுக்கு ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்பாங்க ஒரு நாளைக்கு.
ஆமாம், இது கம்மியாக சொந்தமாக வச்சுக்கலாம்.
ம் அடுத்தடுத்து யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சொந்தமா நமக்கு இதாகும். சரி, கரெக்ட்.
ம், இது சூப்பராக இருக்கு.
ஆமாங்க.
இங்கே மாட்டல் மாதிரி வந்து இது
இது என்ன ப்ரைஸு?
இது ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறு. இதுலேயும் கையில் கட்டுறது ஒட்டியானம் ரெண்டாயிரம்.
எல்லாமே செட்டாக தான் வரும்.
வாடகைக்கு வாங்குறத விட நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம் ஜி.
ஆ, கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கல.
சரி சரி.
நல்லா இருக்கு. இந்த ஜுவல் வந்துட்டு கல்யாணத்துக்கான பிரைடல் ஜுவல்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கே ஷாக் ஆயிருச்சுங்க. நம்ம வந்துட்டு இந்த ஜுவல்ஸ்லாம் வந்துட்டு நான் வந்து இதில் என்ன ப்ரைஸ் போட்டிருக்கோ அதை விட அதிக ப்ரைஸ் கொடுத்து நான் ரெண்ட்டுக்கு வாங்கினேன்.
இப்போ வந்து இதுல ரெண்டாயிரத்தி இரநூறுவா போட்டிருக்காங்க.
ஆனால்
இதுவே நம்ம வெளியில போய் ரெண்டலுக்கு எடுத்து எவ்வளோ ஜி கேட்பாங்க?
ம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்பாங்க. ஏன்னா இதுக்கு இது கூட வந்துட்டு ஜடையில் வைக்கிறதுலேருந்து நிறையா பொருள்லாம் வரும். ஸோ அதனால் வந்துட்டு விலை அதிகமாகவே கேட்பாங்க. ஆனால் அது வாடகைக்கு தான் திருப்பி கொடுத்துடணும். ஆனால் இது வந்துட்டு ஓனாக வந்துட்டு ஒரிஜினலாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த ஃபங்க்ஷனுக்கோ இல்லை நம்ம தங்கச்சிக்கோ யாருக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம்.
ம். பேசாம நம்ம இப்ப யாருக்காச்சும் வீடியோ பாக்குற யாருக்காச்சும் மே மேரேஜ் ஆக போகுதுன்னா அவங்க போய் ரெண்டலுக்கு எடுக்கிறதுக்கு பேசாம இந்த கடைக்கு வந்தா போதும், ஃபுல் கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம். ஸோ இங்கே வந்து கிளிப்ஸ்லாம் இருந்துச்சு. எனக்கு கிளிப்போட குவாலிட்டிலாம் அவ்வளோக்கு பிடிக்கல. அது எல்லாமே பிளாக் கலராக இருந்துச்சு. அதனால் வந்து நான் கிளிப் செக்ஷன் போகல. மேலே போனால் இன்னும் பொட்டுல இருந்து இன்னும் மேலே செப்பல்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு.
இந்த கடை வந்து மொத்தம் நாலு மாடிங்க, எல்லாமே இருக்கும். மூணு மாடி வந்து பெண்களுக்கு, நாலாவது மாடி ஒன்னே ஒண்ணுதான் ஆண்களுக்கு.
ம்
அதுவும் செருப்பு பெல்ட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
எனக்கு இந்த கடையில் என்ன பிடிக்காதுன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகிறது இருக்கு இல்லையா, அது வந்து
அது இல்லாம ஓப்பனா சொல்லணும்னா குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து எண்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும். லாங் டேர்ம் இருக்காது.
ஜுவல்ஸ் எல்லாம் ஓகேவா தான் இருக்கும்.
ம்
அந்த செப்பலோட குவாலிட்டிலாம் இருக்குல்ல, நான் வந்து வாங்கியிருக்கேன்.
ம்
தமிழ்லாம் இருக்கல, தமிழுக்கும் அங்கே தான் வாங்கினோம்.
ம்
செப்பல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாத மாதத்துலேயே போயிடுச்சு. அதனால வந்துட்டு செப்பல்லாம் நாங்கள் வாங்க வாங்கவே இல்லை. நான் ஜுவல்ஸு பேக்லாம் தான் வாங்கினேன். அம்மாவுமே அந்த பேக் இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ற பொருளுக்கெல்லாம் லைஃப் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. நான் ஸ்லிப்பர்லாம் வாங்கி எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ மற்றபடி இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்து ஜீவிதா வாங்குற அதெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னான்.
அப்படியே பக்கத்தில் வெளியே வந்தோம்னா வந்துட்டு பாதாம் பால் கடை இருந்துச்சு.
மும்பை போதாம் சூப்பரா இருக்கும்
ஆமாம், இது வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. நான் வந்துட்டு சரி இங்கே ஒரு டைம் சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தா ஒரிஜினல் பாதாம் போட்டு ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க. சார் வந்துட்டு அக்கா எனக்கு ரோஸ் மில்க் கொடுக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க.
ரோஸ் மில்க். ஆமா, இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புறேன்.
ஆமாம், கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும் ஜிவி?
இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கு யாராவது, ஏன் சீரியஸாக சொல்கிறேன், ஏன்னா கல்யாணத்துக்கு வந்து அவ்வளோ அதிகமாக செலவாகும். இங்கே வந்தால் கொஞ்சம் செலவு கம்மியாகும் கம்மியாகும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால்
ஆமா, மறக்காம வந்து யூஸ்ஃபுல்லா தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஆமாம்,
Tata, bye bye, see you.
Bye.